மனதிற்குள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த அன்பு உனக்கு 10 மடங்கு திரும்பி வரும். ஆச்சரியத்தை அள்ளித்தரும் சுப செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. அந்த செய்தியை பெறுவதற்கு மனம் மிகவும் தூய்மையாகவும் உற்சாகமாகவும் இருத்தல் அவசியமானது. தினம் தினம் சிறு சிறு நல்ல பழக்கங்களை வைத்து கொண்டால் அந்த அருள் நிச்சயம் உன்னிடம் ஓடி வந்து சேர்ந்துவிடும். உன் வாழ்க்கையின் கதவுகளை நன்மைக்காக நீ திறந்து வைத்தால் அந்த சுப செய்தி தாமதமன்றி உன்னுடைய காதில் வந்தும் சேரும். எவரிடமும் கடுமையாக பேசாமல் மென்மையாக பேசினால் அதற்கேற்ற நல்ல செய்தி உன்னை தேடி வரும். சுத்தமான சொல்லும் சுத்தமான செயலும் தான் அடித்தளம். மனம் கலங்காமல் வாழ்வது முக்கியம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது கூட மனம் நம்பிக்கையோடு இருந்தால் அது தானாகவே சுப செய்தியாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. முருகனுடைய அருள் உன்னுடைய வாழ்க்கையை தொட்டு விட்டது. அதற்கான அடையாளம்தான் நீ இந்த பதிவை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருப்பது. இன்று எனக்கும் என்னை சந்தித்த உனக்கும் கூட நன்மை நடக்கும். ஒருவருக்கு சிரிப்பு, ஒரு ஊக்க வார்த்தை, ஒரு கருணை செயல், இது போதும் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்வதற்கு. இன்று நடந்த அனைத்திற்கும் நன்றி என்று சொல். உன் வாழ்விற்கு தேவையான ஆச்சரியத்தை நான் கொண்டு வந்து தருவேன். ஒரு சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை எதிர்பாராத சோதனைகளால் சோர்வடைகின்றது. ஆனால் அதே வாழ்க்கையில் திடீரென ஒரு இனிய செய்தி நம்மை தேடி வரும்பொழுது நாம் அனுபவிக்கும் மகிழ்ச்சியாக சொற்களால் விவரிக்க முடியாத இன்பமாக அது நொடி பொழுதில் மாறும். என் அன்பு குழந்தையாகிய நீ ஒவ்வொரு நாளும் மனதிற்குள் வளர்த்து கொள்ளுகின்ற நல்ல எண்ணங்கள் உன் வாழ்விற்கு புதிய புதிய அர்த்தத்தை கொண்டு வந்து காண்பிக்கும். கஷ்டம் வந்தபொழுது நம் மனம் அதை தாங்கிக் கொள்ள கற்றுக் கொடுக்கின்றது. அந்த கஷ்டத்தை தாண்டி வந்தவுடன் கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் நமக்கு பெரிய அளவில் தெரிகின்றது. இப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு கஷ்டத்தால் தான் ஏற்படுகின்றது. இழப்பும் ஒரு சில நேரங்களில் மதிப்பை பெறக்கூடிய வகையில் அமைகின்றது. இதை இழந்தோம் அதை இழந்தோம் என்று நினைத்து பார்க்கின்றோம். ஆனால் அந்த இழப்புகள் நம் வாழ்விற்கு எவ்வளவு பெரிய இன்பத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கின்றது என்பது பின்னாளில் நாம் உணரும் பொழுது அதற்கு நன்றி சொல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காமல் தவித்த ஒருவர் வேலை கிடைத்தவுடன் அந்த மகிழ்ச்சி அவருக்கு ரெட்டிப்பு இன்பமாக தெரியும். அது கிடைக்காத நாளில் பெற்ற அனுபவமாக மாறும். ஒருவேளை நாம் இழந்த பொருள், நபர், வாய்ப்பு இவை நம்மை வலிமையை தானே உணர வைக்கின்றது. ஆனால் அந்த இழப்பு என்னிடம் இருக்கும் சிறிய மகிழ்ச்சிகளையும் நான் மதிக்க வேண்டும் என்றுதானே சொல்லிக் கொடுக்கின்றது. ஒரு நண்பரை நீ இழந்திருந்தால் மற்ற நண்பர்களிடம் அன்பை அதிகமாக காட்டத் தொடங்குகின்றாய். இதுதான் புதிய இன்பத்திற்கான கதவு. இப்படிதான் ஒவ்வொரு அனுபவங்களும் நமக்கு அன்பையும் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற உண்மையையும் சொல்லிக் கொடுக்கின்றது.
யாராவது நம்மை உண்மையாய் நேசித்தால் அந்த அன்பு நம்முள் மறைந்திருந்த மகிழ்ச்சியை எழுப்பும். ஒரு தாய் தனது குழந்தையின் சிரிப்பை பார்த்தால் வாழ்நாளில் மிகப்பெரிய இன்பத்தை உணர்கின்றாள் அல்லவா? அது போலதான் வாழ்க்கை எப்பொழுதுமே பெரிய வெற்றிகளை மட்டுமே தந்து கொண்டே இருப்பதில்லை. சிறிய சிறிய வெற்றிகளும் கிடைக்கின்றது. அது ஒரு நல்ல வார்த்தையாகவோ ஒருவருடைய பாராட்டாகவோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மை இன்பத்தை நோக்கி அழைக்க கற்றுக் கொடுக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவுதான் ஒலியை எழுப்பிக் கொண்டே இருந்தாலும் உனக்குள் இருக்கக்கூடிய அந்த அமைதிதான் உனக்கு கிடைக்கின்ற பெரிய இன்பம். அதை எப்பொழுதுமே நீ உன்னுள் வைத்துக்கொள். உன் மனது மகிழ்ச்சியாக இருக்க அதுதான் சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். ஆச்சரியத்தை தரக்கூடிய சுப செய்தி இப்பொழுது நீ இனிமையாக வரவேற்பாய். நல்லது நடக்கும்.